கணக்கன்பட்டி சித்தர் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் அனைவருக்குமே யோகமாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மனிதரோடு மானிடரோடு வாழ்ந்து பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்தி அதுக்கப்புறம் ஜீவ சமாதியான கணக்கன்பட்டி சித்தர் ஐயா பழனிசாமி சித்தரை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இவர் யார், இவர் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ன, மேலுமே இந்த ஆலயம் எங்கே இருக்குது, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, இந்த ஆலயத்திற்கு நம்ம சென்று வந்தால் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலுமே இந்த அமாவாசை நாட்களில் அங்கே சிறப்பான பூஜைகள் நடைபெறுங்க. அந்த பூஜையில் கலந்து கொண்டால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், இந்த பூஜையோட கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த பூஜையோட சிறப்புகள் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலுமே இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கும் ரொம்பவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று தாங்க முருகன் கோவில். முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளாக பிரிந்திருக்கு. முருகரோட அறுபடை வீடுகளில் ஒன்று தாங்க பழனிமலை. இந்த பழனிமலைக்கு அருகில் இருக்கும் ஊர் தாங்க கணக்கன்பட்டி. மேலுமே இந்த ஊரில் இருக்கும் ஒரு சித்தரை பற்றி தாங்க நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். palanisamy siddhar பழனியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. மேலுமே கணக்கன்பட்டி, இந்த கணக்கன்பட்டியில் வாழ்ந்த சித்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கணக்கன்பட்டி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் பார்த்திங்களா பழனிசாமி. இவர் தன்னுடைய வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் தினமுமே கடவுளுக்காக பணியாற்றி வந்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் இவருடைய உடல் முழுவதுமே பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் ஒரு அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் எப்போதுமே அணிந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை எப்போதுமே வைத்து கொண்டிருப்பார். அந்த மூட்டைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளுடைய பாவங்களையும் அவர் சேர்ந்து சுமப்பதாக ஐதீகம். அதை பார்த்தீங்களா எங்கே சென்றாலுமே தூக்கி கொண்டே செல்வாராம். அந்த மூட்டையை யாராவது தொட வந்தாங்க அப்படின்னா அவங்க மீது ரொம்ப கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விடுவார். கடவுளோட அனுகிரகத்தினால பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்தி அதுக்கப்புறம் ஜீவ சமாதியை அடைந்து விட்டாருங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் ஒரு மாநில நெடுஞ்சாலையில் பழனியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தரையா ஜீவ சமாதியானது அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா உள்ளிட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்குமுட்டை சித்தர் சமாதியானது அமைந்திருக்குங்க. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து சிறப்பாக வழிபட்டு வராங்க. மேலுமே இவரை தரிசிக்க தினமுமே ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு செல்வதை வழக்கமாகவே வைத்திருக்காங்க. இந்த ஆலயத்தில் பூஜைகள் அப்படின்னு பார்த்தோமா, காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும், மாலையில் 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும், காலை 7 மணிக்கு சிறப்பு மண்டல பூஜையுமே இந்த ஆலயத்தில் நடைபெறுங்க. மேலுமே இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இங்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறுங்க. அந்த பூஜையில் கலந்து கொண்டாலே நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே அது தீர்ந்து விடுங்க. மேலுமே அந்த பூஜையில் நம்ம உட்கார்ந்து அமர்ந்து நம்ம ரிலாக்ஸாக அப்படியே இருந்தோமோ அப்படின்னா அந்த பூஜையில் கலந்து கொண்டு இருக்கும்போது நமக்கு ஒரு செகண்டாவது நம்ம தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய மைண்டு பார்த்திங்களா அந்த டைமில் ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு செகண்டாவது நம்ம அந்த பூஜையில் கலந்து கொண்டோம் அப்படின்னா நல்ல ஒரு அதிர்வலைகள் ஏற்படுவதை உணர முடியும். மேலுமே அந்த பூஜையில் நம்ம ஒரு செகண்டாவது தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு மைண்டு அமைதியாக இருக்கும். கணக்கன்பட்டி ஆலயத்திற்கு நீங்களுமே கூட ஒரு டைம்ஸ் போயிட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே திருமண பாக்கியத்திற்காக நிறைய வேண்டுதல் வைத்திருப்பீங்க கோயிலில். அதே மாதிரி இந்த கணக்கன்பட்டி ஐயா ஜீவ சமாதிக்கு சென்று நீங்கள் ஒரு டைம் கணக்கன்பட்டி ஐயா கோவிலுக்கு சென்று நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதார நினைத்து பூஜையில் கலந்து கொண்டு நீங்கள் வேண்டுதல் வைத்து வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே இது பார்த்திங்கன்னா உடனே உடனே நடக்கும் அப்படின்ட்டு கிடையாது. ஒரு 5-6 மாதம் தொடர்ந்து நீங்கள் கணக்கன்பட்டி சித்தர் ஐயா ஆலயத்திற்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் நல்லதாகவே நடக்குங்க. மேலுமே முழு நம்பிக்கையோடு முழு திருப்தியோடு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மேலுமே இந்த கணக்கன்பட்டி சித்தர் பார்த்திங்களா எந்த நேரமுமே பரட்டை தலையும் அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலப்பை கட்டியிருப்பார். இவர் பழனியில் இருக்கும் அனைத்து கோவில்களையுமே சுற்றி திரிவாராங்க. ஆரம்பத்தில் இவரை கண்ட ஊர் பொதுமக்கள் அனைவருமே இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு கூட கல்லால் அடித்து விரட்டிய சம்பவம் கூட நடந்திருப்பதாக சொல்லப்படுறாங்க. இவர் அழுக்கு மூட்டையை கையில் எப்போதுமே வைத்து சுற்றி வருவதனால இவர் ஒரு பழனி சுற்று வட்டார பொதுமக்கள் பார்த்திங்கன்னா அனைவருமே இவரை மூட்டை சாமி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழனியில் 2 பெரிய மலைகள் இருக்குங்க. அதில் ஒன்று தாங்க பழனி முருகன் கோவில், மற்றொன்று இடும்பன் கோவில். இவர் பார்த்திங்களா அந்த இடும்பன் கோவிலில் தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுறாங்க. பிறகு பழனி மலைக்கு அருகில் இருக்கும் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் சுற்றி வந்தாராம். அப்பொழுது ஒரு நாள் பார்த்திங்களா மரத்தடியில் அமர்ந்திருந்த பொழுது அந்த வழியே சென்ற கார் ஒன்றை வழிமறித்தாருங்க. அந்த கார்லின் உள்ளே பார்த்திங்களா வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததுனால அவங்க பழனி மலை முருகனை தரிசனம் செய்ய கொண்டிருந்தாங்க. அவர்களை கணக்கன்பட்டி சித்தர் கார்ல இருந்து இறங்கி வா அப்படின்னு சொன்னாரு. அந்த தம்பதிகளுக்கு என்ன செய்யுது அப்படின்னு புரியாம தெரியாம அவங்க இருந்தாங்க. பிறகு கார்ல இருந்து இறங்கி வந்த அந்த பெண்மணியிடம் கணக்கன்பட்டி சித்தர் ஐயா வந்து எதிரில் இருக்கக்கூடிய பிரியாணி கடையில் போயிட்டு ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். அந்த பெண்மணிக்கு வேறு வழி இல்லாமல் அந்த பெண்மணியை பார்த்தீங்களா சைவ சாப்பாட்டை சாப்பிடக்கூடியவங்க. என்ன பண்ணுறது, கணக்கன்பட்டி ஐயா இப்படி சொல்கிறாருன்ட்டு யோசிச்சுட்டு அவங்க அந்த அம்மா ஒரு தயக்கத்தோடையே போய் ஒரு பிரியாணி பொட்டணத்தை வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பிரியாணி பொட்டணத்தை உன்னோட மகனுக்கு கொடு அப்படின்னு கணக்கன்பட்டி சித்தரையா சொன்னாங்க. அந்த பெண்மணி தடுமாற்றத்தோடு வாங்கி வந்த அந்த சாப்பாட்டை பிரித்து பார்த்த பொழுது ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்ததுங்க. அந்த பெண்மணி வாங்கி வந்ததோ பிரியாணி, ஆனால் அந்த பொட்டணத்தில் இருந்ததோ சாம்பார் சாதம். இதனை பார்த்து ரொம்ப ஆச்சரியத்தோடு அடைந்த அந்த பெண்மணி அவருடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவருமே கணக்கன்பட்டி சித்தரோட காலில் விழுந்து வணங்கிவிட்டு பழனியை நோக்கி சென்றாங்க.
அப்படி அவங்க சென்று கொண்டிருக்கும் போது அவங்கள நோக்கி எதிரே ஒரு லாரி ஒன்று வேகமாக வந்தது. அதனை பார்த்த அந்த சிறுவன் பார்த்தீங்களா, அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். இது வரைக்குமே அந்த சிறுவன் வாய் பேசாமல் இருந்த அந்த பெண்மணி அந்த சிறுவன் வாய் பேசுவதை கண்டு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாங்க, ஷாக் ஆயிட்டாங்க. இவங்க இது எல்லாமே முருகனை தரிசிக்காம மீண்டும் திரும்பி வந்து அந்த கணக்கன்பட்டி சித்தரை வணங்கி சென்றாங்க. இதன் பிறகு கணக்கன்பட்டி சித்தரை கண்ட பிறகு ஏராளமான நன்மைகள் நடந்தது அப்படின்னு எண்ணற்ற மக்களுமே சொல்லி வராங்க. மேலுமே பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வந்தது சாம்பார் சாதமாக மாறி இருந்தது. வாய் பேச முடியாத நம்மளுடைய மகன் பார்த்தீங்களா இப்போ வாய் பேசுகிறான், இது எல்லாமே சித்தர் ஐயாவோட மகிமை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு சித்தர் ஐயாவை விழுந்து காலில் வணங்கிட்டு அவங்க வீட்டுக்கு சென்றாங்க. மேலுமே இப்படி அவர் வாழ்ந்த காலத்திலேயே பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறாருங்க இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயா. மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறாரு. மேலுமே அவர் சித்தர் ஜீவ சமாதி ஆனதுக்கப்புறமே அவங்கள பல்வேறான குடும்பங்களுக்கு நல்லதாக செய்து கொண்டிருக்காருங்க. மேலுமே இந்த கணக்கன்பட்டி ஐயா ஆலயத்திற்கு சென்று வந்தாலே ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுவதை நீங்கள் உணர முடியுங்க. அதே மாதிரி அவர் வாழ்ந்த காலத்தில் அப்படி தான் ஒரு முறை ஒருவர் நிலம் வாங்க இவங்ககிட்ட உத்தரவு கேட்கும்போது கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூட்சகமாக சொன்னார். உத்தரவு கேட்க வந்தவர் 2 நிலம் பார்த்துருக்கிறாரு. அதில் ஒன்று தாங்க வடக்கில் இருந்தது, அதன் வழி கிழக்கு பார்த்து இருந்துள்ளது. கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சுவாமி இதை தான் சூட்சகமாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு எண்ணி அவருமே அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்திருக்காரு. இவரோட ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயம் மாற்றம் ஏற்படுங்க. இவரோட ஜீவ சமாதியில ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணரலாங்க. பழனி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஆலயமானது இருக்குங்க. ஓம் சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளே போற்றி. மேலுமே இந்த கணக்கன்பட்டி ஆலயத்தில் நம்ம அங்கே போயிட்டு ஏதாவது வேண்டுதல் வைத்து நம்ம வணங்கி வந்தோம் அப்படின்னா நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுங்க. என்னோட அனுபவத்தாலையுமே சொல்கிறேங்க. கணக்கன்பட்டி அழுக்கு மூட்டை சித்தர் அப்படிங்கிற ஒரு முருகரோட மறு அவதாரமாக கருதப்படுறாருங்க. அவர் எங்கிருந்து வந்தார் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. சில பேர் அவர் சீனாவில் இருந்து வந்ததாக சொல்லப்படுறாங்க. அவர் வாழும் போலே பல அற்புதங்களை நிகழ்த்திருக்கிறாருங்க. பேச முடியாத ஒரு சிறுவனை வாய் பேச வைத்து அற்புதங்களை நிகழ்த்திருக்கிறாரு. முதல்ல அடிக்கடி பழனி இடும்பன் மலை அருகில் நடமாடி கொண்டிருப்பாருங்க. அதே மாதிரி இந்த திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா உள்ளிட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதியானது அமைந்திருக்குங்க. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து சிறப்பாக வழிபட்டு வராங்க. மேலுமே இவரை தரிசிக்க ஆரம்பத்தில் பார்த்தீங்களா ஒரு சில பேர் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது பார்த்தீங்களா ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்களா அங்கு செல்வதை வழக்கமாகவே வைத்திருக்காங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்களா ஒரு 12 மணி வாக்கில் மதிய டைமில் பூஜைகள் நடக்கும். அமாவாசை, பௌர்ணமி இந்த நாளில் பூஜைகள் நடக்குங்க. அதில் கலந்து கொண்டாலே உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறுங்க. மேலுமே இந்த கணக்கன்பட்டி மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறாருங்க. நாமுமே கணக்கன்பட்டி ஆலயத்திற்கு ஒரு டைம் சென்று வரோம். நம்மளோட வாழ்க்கையிலுமே நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட சிறப்புகள், அவர் நிகழ்த்திய அற்புதங்கள், மேலுமே அந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் எல்லா பிரச்சனைகளுமே தீருங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாறும். மேலுமே இவர் வாழ்ந்த போது நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். All viewers thank you. அதே மாதிரி உங்களுக்கு கணக்கன்பட்டி சர்க்குரு ஐயா பிடிக்கும் அப்படின்னா கணக்கன்பட்டி சர்க்குரு ஐயாவை போற்றி, கணக்கன்பட்டி சர்க்குரு ஐயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All viewers thank you.